இன்னைக்கு குறிப்பாக காலை உணவு திட்டம். இந்த முதலமைச்சர் அப்பப்ப போட்டோ எடுத்து போஸ்ட் போடுவார், பார்த்திருப்பீங்க. முதலமைச்சர் அவர்கள் மாணவர்களோடு அமர்ந்து காலை உணவு சாப்பிட்டாரு, பாத்தீங்களாங்க ஐயா? தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். ஐயா, திமுக என்றாலே ஸ்டிக்கர் தான். ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டுறதுதான் திமுக காரனுடைய முழு நேர வேலை. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நம்முடைய தேசிய கல்விக் கொள்கையிலே புதிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொண்டு வந்ததுல பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றார், மதிய உணவோடு காலை உணவும் புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வருவோம் என்பதை இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சொல்லி, அதற்காக நாம் வழங்கியிருக்கக்கூடிய நிதிங்க ஐயா, அதற்காக நாம நிதியும் கொடுக்கிறோம். கடந்த ஏழு ஆண்டுகள்ல தமிழகத்துல மதிய உணவு காலை உணவுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதா ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய், இரண்டாயிரத்தி ஒன்பதாயிரத்தி ஏழு கோடி ரூபாய் தமிழகத்திற்கு மட்டும் மதிய உணவு காலை உணவுக்காக பிரதமர் மோடி அவர்கள் நிதி கொடுத்திருக்கிறார். ஆனா நம்ம முதலமைச்சர் என்ன பண்றாரு? குழந்தைங்க சாப்பிட்டு பக்கத்துல பிளேட் எடுத்து உட்கார வச்சு அந்த போட்டோவை போடியான். ஐயா, தவறு கிடையாது, முதலமைச்சர் செய்யணும். ஆனா தமிழ்நாடு அரசனுடைய திட்டமாக சொல்வதை ஏற்க முடியாது. இது பிரதமர் அவருடைய திட்டம், புதிய கல்விக் கொள்கையிலே கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டம். அதற்காக நிதியை மத்திய அரசு ஒதுக்கியிருக்கின்றார்கள். இவங்க செய்யறது எல்லாமே மத்திய அரசுடைய திட்டத்திற்கெல்லாம் ஸ்டிக்கர் அடித்து இது மாநில அரசு செய்வதாக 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 பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த காலை உணவு திட்டம் உங்க மாவட்டத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஐயா. போலூர்ல சேத்துப்பட்டு காட்டேரி சமத்துவபுரத்துல அரசு ஆரம்ப தொடக்கப்பள்ளி இருக்குதுங்க ஐயா. ஒரு வாரத்துக்கு முன்பு காலை உணவு சமைக்கிற பாத்திரத்துல ஒரு பல்லி செத்து போய் கிடந்தது. பேப்பர்ல படிச்சீங்களாங்க ஐயா? நான் சொல்றேன் உங்க ஊர் நியூஸ். என்னடா Annamalai என்ன பாடுற, Annamalai என்ன வேற எங்கேயோ இருந்து வந்து நம்ம ஊர் நியூஸ் எல்லாம் சொல்றாரு. ஐயா, பேப்பர்ல படித்து குறிப்படிச்சு வச்சுட்டேன். நான் போலூர் போகும்போது மக்கள்கிட்ட நம்ம பேசணும். உங்க ஊர்ல இருக்கக்கூடிய சேத்துப்பட்டி காட்டேரி சமத்துவபுரத்துல அரசு ஆரம்ப தொடக்க பள்ளியில காலை உணவு சமைத்த பாத்திரத்துல பள்ளி இறந்து கிடந்தது. நல்ல வேளை குழந்தைகளுக்கு எதுவும் ஆகலைங்க ஐயா, நமக்கு அது சந்தோஷம். ஏன் இது நடக்குது? தமிழகத்தினுடைய பள்ளிக்கூடத்துல கர்ம வீரர் காமராஜர் ஐயா ஒரு கனவோடு மதிய உணவை கொண்டு வந்தார். புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் எழுச்சியோடு அதை மிகப்பெரிய அளவில் எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் மகான்கள். ஆனா இப்ப இருக்கிற அரசுகள் என்ன பண்றாங்கன்னா, அவங்க கொண்டு வந்த திட்டத்துல எப்படி கமிஷன் அடிக்கலாம் என்பதற்காக மட்டுமே இந்த திட்டத்தை நடத்துறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா காலை உணவு திட்டத்திலே சமைக்கிற பாத்திரத்துல பல்லி, அழுகி போன முட்டை, வாரத்துக்கு ஏதாச்சும் அரசு பள்ளியில அழுகி போன முட்டை, தரம் குறைவான உணவுப் பொருட்கள். இதாங்க ஐயா இன்னைக்கு தமிழகம் அதல பாதாளத்தை நோக்கி இந்த ஊழல்வாதிகள் ஆட்சியில் இருக்கிறதுனால நல்லவர்கள் கொண்டு வந்த ஒரு ஒரு திட்டமே இன்னைக்கு அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது ஐயா. ஐயா, நாம் இதோடு நிறுத்தல.
தமிழகத்தினுடைய கல்வி உட்கட்ட கட்டமைப்பு, நல்ல பள்ளிக்கூடங்கள் இருக்கணும், தரமான பள்ளிக்கூடங்கள் இருக்கும், பள்ளிக்கூடங்களுக்குள்ள தரமான சொல்லிக் கொடுக்கக்கூடிய கருவிகள் இருக்கணும், போர்டில் இருந்து பெஞ்சில் இருந்து நல்லா இருக்கணும் என்பதற்காக மோடி ஐயா அவர்கள் கடந்த ஒன்பது ஆண்டுகள்ல தமிழகத்திற்கு பள்ளி உட்கட்டமைப்பு நிதியை மட்டுமே நாம் கொடுத்திருப்பது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய். பன்னிரெண்டாயிரம் கோடி. அதுக்கு கமிஷனுங்க ஐயா. அப்ப பாத்தீங்கன்னா மேற்கூரை எழுந்து விழும், மழை பெஞ்சா தண்ணி உள்ள லீக் ஆகி விழுவும். பாத்தீங்களா, பேப்பர்ல பார்த்தேன். நாம நிதி கொடுத்தும் சரி செய்ய வேண்டும் என்று பணம் கொடுத்தும் இன்னைக்கு ஊழல் இருக்கக்கூடிய ஆட்சியினால் நம்முடைய ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்க வேண்டிய தரமான கல்வி இங்கே தடுத்து நிறுத்துங்க ஐயா. அடுத்த உங்க ஊர்ல இன்னொரு கதையை சொல்றேங்க ஐயா. ஜல்ஜீவன் திட்டம். இது மோடி அவருடைய கனவு. ஒரு ஒரு வீட்டுக்கும் குடிக்கிற தண்ணி என்பது பைப்பு மூலமாக வர வேண்டும் என்பது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திட்டம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாசம் திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்திரவனம் ஊராட்சி, இதே தொகுதி இந்திரவனம் ஊராட்சி, ஒரு அண்ணன் கனெக்ஷன் கொடுத்துட்டாங்க. பைப் வந்துருச்சு. அந்த வீட்டுல ஆசையா, ஐயோ அருமையா இருக்கே, பைப் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க, தண்ணி திறந்து பார்த்தா தண்ணி வருதான்னு திறந்து பார்த்தா தண்ணி வரல. அந்த அம்மா பஞ்சாயத்து போய் கேட்கிறாங்க, என்னம்மா பைப்பு வந்திருக்குது, பைப் எல்லாம் போட்டா தண்ணி வரலன்னு கேட்கறாங்க. அப்ப அந்த கான்ட்ராக்டருக்கு பில் எல்லாம் கொடுத்துருங்களா? கான்ட்ராக்டருக்கு பில் எல்லாம் கொடுத்தாச்சு. அதன் பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தம்பி முரளி கிருஷ்ணா அப்படிங்கிற ஒரு தம்பி சமூக வலைதளத்துல போடுறார். அந்த தம்பி சும்மா இல்ல, அந்த ஊருக்கு போய் அந்த பைப்பை பறிச்சு பாக்குறார். அந்த பைப்புல என்னதான் இருக்குது, ஏன் தண்ணி வரல? இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் ஐயா. ரெண்டு வாரத்துல வாங்க போனேன், ஒரு வாரத்துல இங்க இருக்கு, ஒரு வாரத்துல எங்க போச்சுன்னு கேட்கிற கதையா உங்க ஊர்ல பைப்பு இருக்கு, ஆனா பைப்புக்கும் டேங்குக்கும் கனெக்ஷன் கொடுக்கிற பைப்பு காணோம். டேங்க் இருக்கு, வீட்டுக்குள்ள பைப் இருக்கு, இடையில கனெக்ஷன் இல்லை. எப்படியா தண்ணி வரும்? அதே அப்படியே மந்திரம் எல்லாம் போட்டு அப்படியே மண்ணை தண்ணியா மாத்தி கொடுத்துருமா? அதே உடனடியாக நான் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நவம்பர் மாசம் மாண்புமிகு ஆளுநர், தமிழக ஆளுநரை சந்தித்து புகார் மனு அளித்தோம். ஐயா, போலூர்ல திருவண்ணாமலையில இந்த ஒன்றியத்துல இந்திரவனம் ஊராட்சியில இது நடந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதுமே மோடி ஐயாவுடைய திட்டத்தை ஊழல்வாதிகள், ஊழல் பெருச்சாளிகள் தின்று கொண்டிருக்கின்றார். அதனால உடனடியா நீங்க ஒரு ஆடிட் பண்ணி மக்களுக்கு பைப் ஒழுங்கா போட்டிருக்கானா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பைப் போட்டிருக்கானா, துருப்பிடிக்காத பைப் போட்டிருக்கானா? ஏன்னா எட்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா ஒரு கனெக்ஷனுக்கு எட்டாயிரம் ரூபாய் மோடி ஐயா அனுப்பி வைக்கிறாங்க. கரெக்டா போட்டிருக்கானா, வாசல் ஹோசிங் எல்லாம் கரெக்டா போட்டிருக்கானா, பிரஷர் பிளேட் கரெக்டா போட்டிருக்காங்களா, பத்து வருஷத்துக்கு பிரச்சனை இல்லாம தண்ணி வருமா? இது எல்லாத்தையும் நம்ம ஆடிட் பண்ணுங்க ஐயா. ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நாம் செலவு செய்திருக்கின்றோம். திருவண்ணாமலை ஒரு பகுதி இங்க ஆரம்பிச்சோன்னே விழுப்புரத்துல அண்ணா எங்களுக்கு அதே மாதிரி அவுட்லெட் பைப் இருக்குன்னு கனெக்ஷன் பைப்பை காணாமே. ஒரு ஒரு மாவட்டமாக சமூக வலைதளத்தில் எடுத்து போட ஆரம்பிச்சாங்க. இதுதாங்க ஐயா தமிழக அரசுல நடக்கிற அரசுல மத்திய அரசுடைய திட்டங்களை எப்படி நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு உங்க போலூர்லயே நான் மூணு உதாரணத்தை கொடுக்கறேங்க. ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து கொண்டு வரல.